அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவுல துலாம் ராசியில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை பலனை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதாவது இவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரியான மனநிலையை உடையவர்கள், அதோட இவருடைய காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி அமையுது, அதே போல இவருடைய உத்தியோக வாழ்க்கை, இவர்களுடைய தொழில் வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி அமைகிறது அப்படிங்கிற ஒரு கிளியாரிட்டியான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த துலாம் ராசி பற்றிய ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷனை முதல்ல பார்த்துடலாம் தெளிவா. இந்த துலாம் ராசி ஆண் ராசி கேட்டகரியில வரும். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட இரண்டாவது ராசி. முதல் ராசி என்னன்னாக்கா ரிஷப ராசி வரும். ரிஷப ராசி பாத்தீங்கன்னா பெண் ராசியா வந்திருக்கும். அடுத்ததான் இந்த துலாம் ராசி சுக்கிரனை அதிபதியாக கொண்ட இரண்டாவது ராசி. இது பாத்தீங்கன்னா ஆண் ராசியா வரும். அதாவது ஒரு ஒரு கிரகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் ராசி ஒரு பெண் ராசி இருக்கும். சூரியன் சந்திரனை தவிர்த்து பாக்கி இருக்கிற எல்லா கிரகத்துக்கும் இரண்டு இரண்டு வீடுகள் இருக்கும். அதுல வந்துட்டு ஒரு வீடு பாத்தீங்கன்னா ஆண் ராசியாவும் இன்னொரு வீடு பெண் ராசியாவும் வரும். அந்த வகையில சுக்கிரனுடைய இரண்டாவது வீடு ஆண் ராசியா வருது. அடுத்தது அந்த துலாம் ராசி சர ராசி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில வரும். அதே போல ஒரு காற்று தத்துவ ராசி, பஞ்சபூதங்கள்ல உள்ளடக்கும் போது இந்த துலாம் ராசியை வந்துட்டு காற்று தத்துவ ராசி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா இந்த துலாம் ராசியை வந்துட்டு ஒற்றை தன்மை கொண்ட ஒரு ராசி அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த துலாம் ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் உள்ளடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துடைய மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் துலாம் ராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். அதே போல சுவாதி நட்சத்திரத்துடைய முதல் நான்கு பாதங்கள், அதாவது ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், இது வந்துட்டு துலாம் ராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். அதே போல விசாகம் நட்சத்திரத்துடைய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இந்த துலாம் ராசிக்குரிய நட்சத்திரமா இருக்கு. இதுதான் இந்த துலாம் ராசிக்கான ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இவ்வளவு விஷயங்களை உள்ளடக்கி இருக்கிறது தான் இந்த துலாம் ராசி. இப்ப அந்த துலாம் ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவர்களை வந்து எந்த மாதிரியான மனநிலையை உள்ளடக்கி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது அந்த துலாம் ராசியுடைய சின்னம் என்னன்னு பார்த்தோம்னா தராசு. மேலும் இந்த நீதிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் துலாத்துல வந்து உச்சம் அடைகிறாரு. இதனால இவர்கள் வந்துட்டு உண்மை, நீதி, நேர்மை இப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு மனிதர்களா இருப்பாங்க. உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா யாராச்சும் ஏதாச்சும் பண்ணா அவர்களுக்கு வந்துட்டு கடும் கோபம் வரும். அதே போல தப்பு நடக்கிற இடத்துல உடனே தட்டி கேட்கக்கூடிய ஒரு மனநிலை உடையவர்களா இருப்பாங்க. உண்மைக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல அந்த துலாம் ராசியுடைய அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான் வராரு. சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் வந்துட்டு அழகுக்கு உரியவர். ஆகவே வந்துட்டு இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க இயல்பாவே இயற்கையாகவே பாத்தீங்கன்னா அழகு உடையவர்களா இருப்பாங்க. அழகுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த துலாம் ராசியில பிறந்தவர்கள் வந்துட்டு அனைவரிடமும் பணிவுடன் நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. யாருக்கிட்ட எது பேசினாலுமே இவர்கள்ட்ட வந்துட்டு ஒரு பணிவு தென்படும். அதே போல இவர்களுடைய பெஸ்ட் குவாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னாக்கா எந்த ஒரு சூழ்நிலையும் இவங்க எடுத்த முடிவை ஒருபோதும் வந்துட்டு மாற்றிக்க மாட்டாங்க. அதாவது முன்வைத்த கால பின்வைக்க நினைக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை உடையவர்களா இருப்பாங்க. எடுக்கிற முடிவுல கிளியரா இருப்பாங்க. எடுத்த முடிவுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. இது இவர்களுடைய வந்துட்டு ஒரு பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். இதனாலேயே வந்துட்டு இவங்க இறங்குற விஷயங்கள்ல இறங்குற செய்யற செயல்பாடுகள் இதுல எல்லாம் வந்துட்டு இயல்பான முறையிலேயே வெற்றி அடைகிறாங்க. அதே போல யாருக்கிட்ட பழகுனாலுமே சரி, முகம் தெரியாதவர்கள்ட்ட பழகுனாலுமே சரி, அன்போடவும் பாசத்தோடவும் பழகுறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. மேலும் அனைவரிடமும் வந்துட்டு இந்த அக்கறை செலுத்துறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. எல்லாரையுமே வந்துட்டு சமமான மனிதர்களா பார்ப்பாங்க. ஏன்னா துலாம் ராசி, துலாம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த தராசு எல்லாத்தையுமே சரிசமமா பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை இவர்களுக்கு இருக்கும். இயல்பாவே யாரும் மேல இல்லை, யாரும் கீழே இல்லை, எல்லாருமே சரிசமம் தான் அப்படிங்கிற ஒரு மனநிலை உடையவர்களா இருப்பாங்க. அதே போல அந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறதுல வந்துட்டு எப்போதுமே ஒரு சந்தேக குணம் இருக்கும். ஏன்னா வந்துட்டு துலாம் அப்படிங்கிறதுனால இவங்க இவங்க வந்துட்டு சந்தேகப்பட்டு தான் ஒரு விஷயத்தை வந்து கிளாரிஃபை பண்ணுவாங்க. அதே போல சந்தேக குணம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறத கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த சந்தேக குணத்தோடயே போய் யாரு சரியான ஆளு யார் தவறான ஆளு அப்படிங்கிறத சரியா யூகிக்கிற சக்தி இவர்கள்ட்ட இருக்கும். அதே போல இவர்கள் வந்துட்டு யார் மேலேயும் அவ்வளோ எளிமையான முறையில நம்பிக்கை வைக்க மாட்டாங்க, யாரையுமே மேக்சிமம் நம்ப மாட்டாங்க. அதே போல இவங்க யார் மேலாச்சும் ஒரு ஒரு தடவை நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா அது வந்துட்டு கடைசி வரைக்கும் மாறாது. மேலும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னாலே இயல்பாவே புத்திசாலிகளா இருப்பாங்க, நல்ல ஒரு அறிவு உடையவர்களா இருப்பாங்க, நற்சிந்தனை உடையவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவர்கள்ட்ட எப்போதுமே சுதந்திரமான போக்கு தென்படும். சுதந்திரமா ஊர் சுத்துறது இதுதான் இவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா டிராவலிங் மேற்கொள்ற அந்த ஒரு எண்ணம் வருது, வெளிநாடு வெளியூருக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த பாக்கியங்கள் கிடைக்கிறதுலாம் பாத்தீங்கன்னா அந்த துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு மேக்சிமம் இருக்கும். அது மட்டும் இல்லாம எப்போதுமே மகிழ்ச்சியான மனநிலையோட இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பெருசா இதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. அதே போல அவர்களுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வந்துட்டு அனைவரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தோற்றம் இவர்கள்ட்ட இருக்கும். எப்போதுமே அழகா இருப்பாங்க. இவர்களுடைய ஹெல்த் வைஸா நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இவர்களுடைய அழகுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதே போல மற்றவர்கள் என்ன சொன்னாலும் நம்பக்கூடிய பண்பு உடையவர்களா இருப்பாங்க. யாராச்சும் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அது பொய்யா சரியா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதை ஃபர்ஸ்ட் நம்பிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் அதுல இருந்து ரியலைஸே பண்ணுவாங்க. அதே சமயத்துல இவர்கள் வந்துட்டு உயர் பதவி அடையக்கூடிய திறமை உடையவர்களா இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியான ஒரு மைண்ட் செட் இருக்கும் உங்கள்கிட்ட. அதே போல இந்த துலாம் ராசியில பிறந்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையை ரசித்து ரசித்து வாழ்வாங்க. ஒரு ஒரு நாளும் ரொம்ப முக்கியமான நாள், ஒரு ஒரு நொடியும் ரொம்ப முக்கியமான நொடிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை செதுக்கி செதுக்கி ரொம்ப ரொம்ப ரசிச்சு ரசிச்சு வாழ்வாங்க. அதே சமயத்துல நற்குணங்கள் அதிகமா நிரம்ப நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு மனிதர்களா இருப்பாங்க. அதே போல யாரு எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளோ கீழ்த்தனமான இடத்துல இருந்தாலுமே சரி, எல்லார்ட்டையுமே வந்துட்டு சர்வசாதாரணமாகவும் எளிமையாகவும் சமமாகவும் பழகுறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. அதே போல இவர்களுக்கு வந்துட்டு கதை, கவிதை, நாடகம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஆர்வம் இருக்கும். கலை நிகழ்ச்சிகள்ல அதிகப்படியான ஆர்வம் கொண்டவர்களா இருப்பாங்க. இந்த துலாம் ராசியில பிறந்தவர்கள்லாம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த டிராயிங்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா வரைவாங்க. வரைகிற திறமை மிக மிக சிறப்பா இருக்கும். கலைகள்ல ஏதோ ஒரு கலை இவர்களுக்குள்ள ஒளிந்திருக்கும். அந்த கலையில ஒரு நல்ல ஒரு புலமை பெற்றவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த துலாம் ராசியில பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் சிறிய விஷயமா இருந்தாலுமே சரி அதை ரொம்ப பெரிய அளவுல நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இவர்களுடைய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதிகப்படியான கோபம் வரும். கோபம் உடையவர்களாகவும் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்துட்டு சண்டை போடக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல விட்டு கொடுக்கிற மனப்பான்மையும் இவர்களுக்கு அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. அதே போல இந்த துலாம் ராசியில பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா மனிதர்களிட மட்டும் நல்லா பாசத்தோட பழகிறவங்களா இருக்க மாட்டாங்க. அனைத்து ஜீவராசிகள்கிட்டையும் வந்துட்டு அன்புடனும் பாசத்துடனும் பழகக்கூடிய ஒரு மனிதர்களா இருப்பாங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் சரிசமமா பாவிக்கக்கூடிய அந்த ஒரு மனநிலை உடையவர்களா இருப்பாங்க. மனதளவுல எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சரி அதை வந்துட்டு ரசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில பிறந்தக்கூடிய வாழ்க்கையானது வாழ்க்கை துணை எப்படி அமைகிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இவர்களே தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இவர்களுக்கான வாழ்க்கை துணையை இவர்களே தேர்ந்தெடுக்கிறார்கள் பெரும்பாலும் பார்க்கும்போது. அதே போல அந்த துலாம் ராசிக்காரர்கள் காதல் விஷயங்கள்ல அதிக ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும் ரொம்ப ஒரு உறுதித்தன்மையா இருப்பாங்க. அதே சமயத்துல இவர்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு திறமைசாலிகளா இருப்பாங்க. கரெக்டா இவங்களுக்கு சூட்டபிளான ஒரு லைஃப் பார்ட்னரை கரெக்டா சூஸ் பண்றதுல கெட்டிக்காரர்களா இருப்பாங்க. அதே போல தங்களுடைய வாழ்க்கை துணையை வந்துட்டு உயிருக்கும் மேலாக நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. உண்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே போல வாழ்க்கை துணையிட்டையும் அந்த உண்மை தன்மையை எதிர்பார்ப்பாங்க. இவர்களுக்கு தெரியாம ஏதாச்சும் முதுகுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணாங்கனாக்கா அளவு கடந்த கோபம் வரும். அதே போல இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய இல்லற வாழ்க்கை பெரும்பாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் அமையுது. அதே போல இவர்களுடைய குழந்தைகளுடனும் அன்போடும் பாசத்தோடும் பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இவர்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுடைய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ம மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து அந்த துலாம் ராசியிலேயே இந்த சூரிய பகவான் நீச்சம் அடைகிறாரு. இதனால நாட்டு நிர்வாகத்துல எந்த அளவுக்கு திறமை இருந்தாலுமே வீட்டு நிர்வாகத்துல இவர்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான திறமை உடையவர்களா தான் இருப்பாங்க. அதே போல இந்த துலாம் ராசியில பிறந்தவர்களுடைய சிறிய வயதுல பார்த்தோம்னாக்கா இவர்களுக்கு சிறு சிறு கண்டங்கள் அப்பப்ப ஏற்பட்டாலும் இவர்கள் வந்துட்டு நீண்ட ஆயுள் உடையவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த தராசு எவ்வளவு சின்னதா இருந்தாலுமே எவ்வளவு துல்லியமா எந்த ஒரு விஷயத்தையுமே எடை போடுகிறதோ அந்த அதே போல வந்துட்டு மற்றவர்களை எடை போடுறதுல இவர்கள் வல்லவர்களா இருப்பாங்க. வசீகரமான தோற்றமும் உறுதியான பேச்சும் உடையவர்களா இருப்பாங்க. இவருடைய பேச்சு திறமையால மற்றவர்களை வந்துட்டு ஆஹ் எளிமையில ஈர்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்தித்து செயலாற்ற அந்த ஒரு ஆற்றல் இவர்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். அதே போல இவர்கள் வந்துட்டு மனதுல தோன்றதை அப்படியே வெளிப்படையா பேசுவாங்க. மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. அதே போல பொய் சொல்றது அப்படிங்கிறது இவங்களுக்கு சுத்தமா வராத ஒரு விஷயம். பொய் சொன்னாலும் ஈஸியா மாட்டிப்பாங்க. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல தெரியாதவர்களா இருப்பாங்க. அதே போல குடும்ப பொறுப்புகளை எப்போதுமே வாழ்க்கை துணையிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அதே போல இவருடைய ராசி அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால திருடர்களுக்கு கூட இவர்களை வந்துட்டு அறிவுரை கூறக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல பண்டிதர்களுக்கு வந்துட்டு ஆலோசனை சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. அறிவுரை கூறுறதுலையும் ஆலோசனை சொல்றதுலையும் வந்துட்டு உங்களை அடிச்சுக்கவே முடியாது. இந்த ஏழாவது வீடு காலபுருஷ தத்துவப்படி உங்களுடைய ராசி ஏழாவது வீடா வரும். இதனால வந்துட்டு இந்த கூட்டு தொழில் செய்யறதுல அதிகப்படியான விருப்பம் இருக்கும். அப்படியே பார்ட்னர்ஷிப்லயே இந்த தொழில்களை வளர்க்கறதுல இவர்கள் வந்துட்டு அதிக ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க. அதே போல வாழ்க்கை துணைக்கு தெரியாம உடன் பிறந்தவர்களுக்கு உதவுறதுல இவர்கள் வந்துட்டு சாமர்த்தியசாலியா இருக்காங்க. அதே போல மற்றவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு வாக்கு கொடுக்குறாங்கன்னா அதை எப்ப பார்த்தாவது அதை வந்து காப்பாத்திடுவாங்க. கொடுக்கிற வாக்கை காப்பாற்றக்கூடிய அந்த ஒரு மனநிலை இவர்கள்ட்ட இருக்கும். வாக்கு சாதுரியம் கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால இவர்கள்ட்ட பேசி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு முடியாத ஒரு விஷயம். அதே போல வெளி வட்டாரத்திலையும் நண்பர்கள்ட்டையும் சரளமா பேசக்கூடியவர்கள் வந்துட்டு வீட்டுல ஒண்ணுமே தெரியாதவர்கள் போல இருப்பாங்க. அதே போல எந்த ஒரு விஷயத்துக்குமே எதுக்குமே வந்துட்டு சளைக்காமல் பாடுபடுபவர்கள் அப்படிங்கிறதுனால தோல்வியில கண்டு எளிதில் தோண்டு விட மாட்டாங்க. இதா இருந்தாலும் ஒரு கை பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோல்விகளை க தோல்விகளை அனுபவமா எடுத்துக்கிட்டு முன்னேறக்கூடிய ஒரு மனிதர்களா தான் இருப்பாங்க. அதே போல இந்த துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு வந்துட்டு எதிரிகள் வெளியில கிடையாது, இவங்களுக்கு இவங்களே தான் எதிரி. அதே போல எந்த ஒரு விஷயத்திலுமே அனுபவம் இல்லைனாலும் அதுல இறங்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இவர்கள்ட்ட இருக்கும். அனுபவம் இல்லாத வயதுலேயே அந்த தொழில் விஷயங்கள்ல இறங்குறதுல இவர்களை வந்துட்டு தைரியசாலிகளா இருப்பாங்க. நஷ்டம் வந்தாலும் அதை சமாளித்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் இவர்கள்ட்ட இருக்கும். யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் கொண்டவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த பொருளாதாரத்தை பொறுத்தளவுல இந்த துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு வந்துட்டு பண வரவு அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வோட தான் இருக்குது. பெரும்பாலும் பார்க்கும்போது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அந்த கையில பணம் வரத்துக்கு முன்னாடியே செலவாகக்கூடிய அந்த ஒரு நிலை இருக்கும். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு கையில பணம் வரதுக்கு முன்னாடி அதற்கான கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் அப்படியே லிஸ்ட் அவுட் போட்டு வச்சிருப்பாங்க. அதே போல குடும்ப பொறுப்புகளையும் இவர்களுக்கு வந்துட்டு அதிகமா இருக்கிறதுனால சேமிக்க முடியாத ஒரு போக்கு இருக்கும். இருந்தாலுமே இவர்களுக்கு தேவைக்கேற்ற அந்த பணம் ஏதுவா ஏதோ ஒரு வழியில வந்து கொண்டே தான் இருக்கும். இவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில புரண்டுகிட்டே இருக்கும். அதே போல இவர்களுடைய சிறிய வயதுல பல கஷ்டங்களை இவர்கள் சந்தித்து வந்தாலுமே வந்துட்டு பிற்பகுதியில பார்க்கும்போது இவர்களுடைய வசதிக்காகவும் குடும்பத்தார்களுடைய வசதிக்காகவும் வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகள் இவர்கள்லாம் இந்த விஷயங்களெல்லாம் இவர்கள் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இயல்பாகவே இவங்களுக்கெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் அமைஞ்சிருது. சுக்கிரன் அதிபதியாக வர்றதுனால வண்டி, வாகனங்கள், அதே போல வீடு, மனை இது சார்ந்த விஷயங்கள்லாம் இயல்பாகவே இவங்களுக்கு வந்துட்டு கிடைச்சிருது. அதே போல நடுத்தர வயது வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். முக்கியமான ஒரு விஷயத்துல இவர்கள் கவனமா இருக்கணும்னாக்கா அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டால் மற்றவர்களுக்காக கடன் வாங்குறதையும் அதற்காக வட்டி கட்டுறதையும் நம்ம வந்து தவிர்த்து விடலாம். ஆகவே பொருளாதார ரீதியா கொஞ்சம் கரரா இருக்கணும். அதே போல பெரும்பாலும் இவர்கள் எந்த மாதிரியான தொழில் செய்யறாங்க, எந்த மாதிரியான உத்தியோகத்துல இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த அழகு நிலையங்களை வந்துட்டு வச்சு அதை வந்துட்டு நடைமுறைப்படுத்துறது, அதே போல பெரிய ஷாப்பிங் மால் கட்டுறது, விளம்பர நிறுவனங்கள் அது சார்ந்த விஷயங்களை வந்து வச்சு நடத்துறது, அப்படி இல்லைன்னா அது சார்ந்த இடங்கள்ல வேலை செய்யறது, இது சார்ந்த விஷயங்கள்ல பெரும்பாலும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். அதே போல எந்த ஒரு விஷயத்திலுமே வந்துட்டு ஒரு யூனிக்னஸை வந்து எதிர்பார்ப்பாங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் வசீகரமா இருக்கணும், அந்த ஒரு விஷயத்துல கற்பனையும் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு அதிகப்படியா விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இவர்கள் வந்துட்டு பொதுநல சேவைக்காக நிறைய செலவு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அடிக்கடி வெளியூர், வெளி பயணங்கள், வெளிநாடு இது சார்ந்த இடங்களுக்கு போயிட்டு வரக்கூடியவர்களா இருப்பாங்க. தெய்வீக யாத்திரை செய்ய வாய்ப்புகள் இவர்களுக்கு அதிகமா அமையுது. இதனால அந்த தெய்வீக யாத்திரைக்காக நிறைய இடங்களுக்கு போயிட்டு வருது. இதனால பண செலவு அதிகரிக்கிறது. இதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில இயல்பா ஏற்படுது. அதே போல தன்னுடைய சந்ததிகளுக்காக சொத்துக்களை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கு கொண்டவர்களா இருப்பாங்க. அதேபடியே அந்த அந்த சொத்துக்களையும் சேர்த்துருவாங்க. சேர்த்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு எப்படியோ ஒரு வகையில கடத்துவாங்க. அந்த ஒரு மனநிலை இருந்தாலுமே வெளியில பெருசா அதெல்லாம் காட்டிக்க மாட்டாங்க. இது போன்ற அற்புதமான குணாதிசயங்களை உள்ளடக்கியவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். நீங்க இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த பலன்களை உங்களுடைய லைஃபோட கம்பேர் பண்ணி பாருங்க. எத்தனை பர்சன்டேஜ் வந்துட்டு உங்க லைஃபோட கம்பேர் ஆகுது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். உங்களுடைய ராசியில பாவகிரகங்களுடைய பார்வையோ பாவகிரகங்களுடைய சேர்க்கையோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அந்த பலன்கள் முற்றிலும் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உங்களுடைய ராசி வேறையாவும் உங்களுடைய லக்னம் வேறையாவும் இருந்தாலுமே இந்த பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன டிஃபரன்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உங்களுடைய பட்ஜெட்டை ஒரு வாட்டி எடுத்து பார்த்து உங்களுடைய பாவ கிரகங்கள் சேர்ந்திருக்கா, பாவகிரகங்களுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல விழுதா, அதே போல உங்களுடைய லக்னம் எது, உங்களுடைய ராசி எது அப்படிங்கிறதையும் கரெக்டா அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயங்களை பொருத்தி பார்க்கும்போது ஒரு seventy five to eighty percentage உங்க லைஃபோட பியூரா கம்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல கம்பேர் பண்ணி பார்த்து எத்தனை பர்சன்டேஜ் உங்க லைஃபோட கம்பேர் ஆயிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல உங்களை பற்றிய வேற ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருந்தாலும் அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு லாங் டேர்ம் கண்டென்ட். ஸோ இதை வந்துட்டு நம்ம சின்ன வீடியோல முடிக்க முடியாது. அதனால இந்த துலாம் ராசி பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்மளுடைய சேனல்ல தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த வீடியோக்கெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அந்த வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரணும்னு நினைச்சீங்கன்னா எங்களை மறக்காம நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு.